எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்? ஐயா மோடியுடைய வேட்டி நிதிஷ் கையில மாட்டிக்கிட்டு முழிக்குது, ஏதாச்சும் கொஞ்சம் முரண்டு பண்ணா வேட்டி அவுத்துருவாரு அப்படித்தானே நம்ம நினைச்சோம். ஆனா இந்த இடைத்தேர்தலில் உண்மையிலேயே என்ன நிலவரம் நமக்கு புரிய வச்சுட்டாங்கப்பா. மோடி ஐயாவோட வேட்டி நிதிஷ் ஐயா கையில இல்ல, நிதிஷ் ஐயாவோட வேட்டி தான் மோடி ஐயா கையில மாட்டிக்கிட்டு முழிக்குது. அவர் வேட்டியை மட்டும் இல்ல, உள்ள இருக்க எல்லாத்தையும் உருவிட்டு ஓட விட்டுருக்காரோ பீகார்ல. இந்தியாவில் இப்ப இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 7 மாநிலத்தில் 13 இடைத்தேர்தல் நடந்தது. அந்த 13 இடைத்தேர்தலில் பாசகவை அண்டர்வேரோட 10 தொகுதியில நிக்க வச்சிருக்காங்களாம். 10 இல்ல 11 தொகுதியில நிக்க வச்சிருக்காங்களாம். ஒரு 2 தொகுதியில மட்டும் பனியனை போட்டு பாசக மானத்தை காப்பாற்றிருக்கு. ஆனா நிதிஷோட நிலைமை ஒரு தொகுதியில ஒண்ணுமே இல்லாம பாவம் நிராயுத பாணியா ட்ரெஸ் இல்லாம அந்த அளவுக்கு அவரோட கட்சியை சொந்த மண்ணிலேயே ஆக்கி விட்டுருக்காங்களாம். அது அடுத்த 5 வருஷம் எப்படி நகரும் அப்படின்றத அடுத்து வரப்போற 5 மாநில தேர்தலை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சாம்பிள் பீஸை தான் இப்போ எடுத்து கொடுத்துருக்காங்க. பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. நாமெல்லாம் இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியை மட்டுமே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனா இந்த கேப்ல இந்தியாவில் மொத்தம் 13 இடைத்தேர்தல் நடந்திருக்கு. தமிழ்நாடு, பஞ்சாப், வெஸ்ட் பெங்காலு, ஹிமாச்சல் பிரதேஷ், பீகார், உத்தரகாண்ட், மத்திய பிரதேஷ், இந்த 7 மாநிலத்தில் 13 இடைத்தேர்தல் நடந்திருக்கு. இந்த 13மே பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க காங்கிரஸ். 2 இடம் மட்டும்தான் மிஸ்ஸு, மீதி 11 இடத்துல ஒரு இடம் சுயேட்சை, 10 இடம் காங்கிரஸ் பிடிச்சிருக்கு. இங்கே எப்படி தமிழ்நாட்டில் அண்ணாமலை அண்ணே அன்புமணி ஐயாவை க்ளோஸ் பண்ணாரோ அதே மாதிரியே பீகாரில் நிதிஷ் ஐயாவை மோடி ஐயா முடிச்சு விட்டாப்புல. நீ இனிமே எந்திரிக்கவே முடியாதுடி, அடுத்த வருஷமா உனக்கு எலெக்ஷனு, இந்த வருஷமே போடுற உனக்கு ப்ரொடக்ஷனு முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே, அதாவது இதுக்கு மேலே நிதிஷ் நிமிந்து பார்க்கணும் அப்படின்னாலே வெக்கப்படணும் பீகாரில், அந்த அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. இங்கே ஆமாம் இடையில ஏதோ அண்ணாமலை அண்ணன் அன்புமணி ஐயாவை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஆமாம் ஆமாம் வாங்கி விட்டு அதுக்கப்புறம் இவங்க பெரிய ஆளுன்னு நிரூபிச்சுட்டாங்கன்னா என்னத்தை பண்ணுறது? எங்கேயாவது அதிமுக அதை இவங்களும் என்ன கணக்கு போட்டான்னா அதிமுக தான் வரலையே. உண்மையிலேயே அதிமுகவும் அதுக்காகத்தான் போட்டி போடலன்னு வச்சுக்கல, தோத்துருவோம்ன்றது வேற. அதே நேரத்தில் நம்ம போகலைன்னா இங்கே ஏதாச்சும் கொஞ்சம் போகுமே அப்படின்றது வேற. ஏன்னா 2026 எப்படியாவது ஐயாவை கொஞ்சம் நம்ம பக்கம் இழுப்போம், அதுக்கு நாம் இப்போ இறங்கி போட்டி போட்டோம்னா அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது, சுத்தப்பட்டு வராது. அதனால ஐயாவுக்கு விட்டு கொடுத்து போவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்படி போன ஓட்டு அந்த ஐயா தான் போகலை, ஓட்டு போகணுமா? போகாத. எப்படி போகும்? அண்ணாமலை அண்ணன் வர்றவங்க எல்லாரும் ஹவுஸ்ஃபுல் போகலில்லை, ஹவுஸ்ஃபுல் போகலில்லை. பிடிச்சி திட்டி எந்தெந்த எந்தெந்த இதுலெல்லாம் ஆங்கிள் எல்லாம் திட்டி அத்தனையும் கெடுத்து விட முடியுமோ அவ்வளவு ஆங்கிள்லையும் அண்ணன் இறங்கி உழைச்சிருக்காரு. இதெல்லாம் தெரியாமலும் அன்புமணி ஐயா போட்டி அதெல்லாம் ஒன்றும் இருந்திருக்கு. ஆனால் எலெக்ஷனில் பிரச்சாரம் போது மட்டும் மோடியோடைய ஆதரவு பெற்றவர் ஜெயலலிதா, மோடியை வந்து என்ன தெய்வமாய் தொழுதவர் ஜெயலலிதா. சொல்லு, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லு, ஆனால் எதுவும் அங்கே எடுபடல. இதே ஆளை அக்யூஸ்ன்னு சொல்லி அடித்து விரட்டினது யாரு? இதே கட்சியை ஒரு உருப்படாத கட்சின்னு விரட்டினது யாரு? ஏன் தயவு இல்லாமல் இவங்க ஆட்சியில் இருந்திருப்பாங்கன்னு அவங்களை அடித்து நொறுக்கிட்டது யாரு? இது அத்தனையுமே அங்கே ஓட்டு போகிறவன் மனசில் இருக்குமா இருக்காத? அவன் எப்படி அத்தனையும் மறந்துவிட்டு உனக்கு வந்து ஓட்டு போடுவேன்? இல்லை யோசிச்சு பாருங்களேன், எப்படி ஓட்டு போடுவாங்க? அதனால அன்புமணி ஐயாவுக்கு தமிழ்நாட்டில் அந்த கதி. ஒருவேளை அண்ணாமலை அண்ணன் இல்லைன்னா அன்புமணி ஐயா கூட கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வேற, கூட கொஞ்சம் ஓட்டு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காரு. இந்த கதையை விடுங்க, இப்போ அங்கிட்டு போவோம். முக்கியமாக ஒரு 3 இடம், பஞ்சாப் 1, இமாச்சல் 1, பீகார் 1, உத்தரகாண்ட் 1. இந்த 4 இடம் ரொம்ப மெயினாக பார்த்துருக்காங்க. ஏன்ப்பா இவ்வளவு எம்பி தொகுதி நடந்துச்சு, அதையெல்லாம் விடவா இந்த ஒரு 4 தொகுதி அவ்வளோ இதுவாக இருக்குது, மாற்றுது, ஒட்டு மொத்தமாக சீனையே அப்படியே மாற்றி போடுது. இப்போ நம்ம இது ஹிமாச்சல் பிரதேசம் எடுத்துக்குவோம். ஹிமாச்சல் பிரதேசத்தில் மொத்தம் 3 இடம். 3 இடத்துல 2 இடம், அதில் ஒரு இடம் வந்து காங்கிரஸ் இது வரைக்கும் காலை வச்சதே கிடையாதான். அந்த இடத்துல ஒன்று சுயேட்சை வரும், இல்லை பாசக வரும். காங்கிரஸை உள்ளுக்குள்ளே அனுப்பவே மாட்டாங்களாம், வரவிட என்ட்ரி ஆகாதான். அந்த இடத்துல ஹிமாச்சல் பிரதேசம் இப்போ அது காங்கிரஸ் கண்ட்ரோலில் இருக்கு. அவரோட முதல்வரோட ஒய்ஃப் அங்கே போட்டி போட்டு அங்கே அவங்க எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காங்க. நம்ம நினைக்கலாம், ஏப்பா காங்கிரஸ் ஆள்ற மாநிலத்தில் காங்கிரஸ் ஜெயிக்குது, திமுக ஆள்ற மாநிலத்தில் திமுக ஜெயிக்குது, இதெல்லாம் வழக்கம் தானே. அதுக்குன்னு தான் வர்றேன், இந்த வர்றேன். உத்தரகாண்டுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, உத்தரகாண்டில் ஒரு முக்கியமான ஒரு இடம் ஒன்று பத்ரிநாத். அந்த கேதார்நாத், பத்ரிநாத் இந்த இடையிலெல்லாம் வந்து பயங்கர இந்த ஆன்மீக பயணம்லாம் போவாங்கல்ல, அங்கே ஆளும் அரசும் பாசாக்காதான், அதில் வந்து பயங்கர ஃபேவரட்டான இடமும் பாசாக்காத எல்லா மக்களும். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு தெய்வீக தலம் அது வந்து என்ன சொல்ல, ஒரு பக்திக்கான கேபிட்டல்னு வச்சுக்கோங்களேன். காசியை காட்டிலும் பயங்கரமாக எல்லாரும் போயிட்டு அங்கே ஒரு தடவை காலை வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இடம். அத்தனை இந்துக்கள் அவ்வளவு பயங்கரமான டிவோஷனல் பிளேஸ். எப்போ எலெக்ஷன் நடந்திருக்கு? ஐயா ராகுல் காந்தி இந்துக்கள் அத்தனை பேர் தீவிரவாதின்னு சொன்னாங்க இல்லையா? அவங்க சொன்னாங்க இல்லை, அவர் தான் அப்படி சொன்னார்ன்ட்டு. அந்த ப்ரொபகண்டாவை அங்கே அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அடித்தாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் நியாயமாக கோவப்பட்டு காங்கிரஸை வாஷ் பண்ணி டெபாசிட்டே கிடைக்காம பண்ணியிருக்கணும்ல நியாயமாக. அதாவது அவர் சொன்ன, இவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க அப்படியே நம்பி இருந்தா, ஒருவேளை பழைய பத்ரிநாத் இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போல்லாம் உடனுக்குடனே பளிச்சுன்னு போட்டு காமிச்சிடறாங்களே எது நடந்தது எது நடக்கலைன்ட்டு. அயோத்தியில் அடித்து வரட்டினதை விட பத்ரிநாத்தில் பட்டுக்க போட்டு அடிச்சிருக்காங்களே பார்க்கணும். முடிஞ்சிச்சு. உத்தரகாண்டில் 3 இடத்துலையும் வாஷ் அவுட்டு பாசாக்கா, 3 இடத்துலையும் வாஷ் அவுட்டு. பத்ரிநாத் மெயின். ஏன் பத்ரிநாத்தை சொல்றேன்னு இப்போ புரியுதா? அயோத்தி எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அந்த அளவுக்கு பத்ரிநாத்தும் பேசப்படும். ஏன்னா அதுக்கு ஈக்குவலான அயோத்தினாலும் வந்து அதாவது அங்கே ஒரு ஆர்வத்தில் ஓடுவாங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு எந்தூசியாசம், ஒரு அடர்லைன் ரஷ். ஆனால் இந்த பத்ரிநாத் பாரம்பரியமாக பிளட்ல ஊர்ன ஒரு இடம். இந்துக்கள் அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக அங்கே போயிட்டு ஒரு தடவையாவது வாழ்க்கையில் அதை பார்த்துடணும். மனசுக்குள்ள எல்லாரும் இந்த இடத்த அயோத்தியை கேள்விப்பட்டிருக்காங்களே இல்லையா, பத்ரிநாத்துக்கு போவாங்க. வயசானவங்க அத்தனை பேர் இந்த காசி ராமேஸ்வரம் போகிற அத்தனை பேரும் பத்ரிநாத்தை ஒரு தடவை அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள பின்னி பிணைஞ்ச ஒரு இடம். இந்துத்துவாவை அவங்களையும் எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி பக்தியையும் பத்ரிநாத்தையும் பிரிக்கவே முடியாது. அந்த இடத்துல பாயை விரிச்சு போட்டு நார கிளி கிழிச்சிருக்காங்க பாஜக. போதுமா? ஆனால் இப்போ உத்தரகாண்டில் ஆள்ற அரசு யாரு? அவங்க தான். அப்புறம் ஏப்பா தோத்தாங்க? ஹிமாச்சல் பிரதேசில் ஆள்ற அரசு காங்கிரஸ், ஒரு இடத்துல பாஜக ஜெயிச்சிருக்கு, அது எப்படி சாத்தியமாச்சு? அடுத்து இன்னொன்னுக்கு வர்ற பஞ்சாப், இது டெல்லியில் இனிமேல் ஒன்றும் ஆக முடியாது, கோட்டை சொட்டை விழுந்துருச்சுன்னாங்க இல்லை, அந்த சொட்டையில் மறுபடியும் முறி வளருமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க காடு காடாக வளரும், இனிமே தான் வளரும். இப்போ நீங்கள் ஆடினது ஆட்டம் இல்லடி, இனிமேல் ஆடுவாங்க இல்லை. பஞ்சாப்பில் போட்டி போட்டாங்க, ஆம் ஆத்மியெல்லாம் செத்துருச்சுப்பா, அதெல்லாம் இனிமேல் உயிர்த்தெழுந்தெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லை. இப்போ ஆம் ஆத்மி எந்திரிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு பஞ்சாபில். ஜெயிச்சுப்பாரு.
முடிஞ்சா ஜெயிச்சுப்பாரு. மத்திய பிரதேசத்தில் அவங்க ஜெயிச்சுட்டாங்கப்பா, அதில் அது அந்த அளவுக்கு ஒரு இது. இமாச்சல் பிரதேசத்தில் ஒன்று ஜெயிச்சுட்டான். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பீகார், இந்த ரூபாலி தொகுதி இருக்கு இல்லையா, அங்கே ஒன்று லாலு பிரசாத் யாதவ் வரணும், இல்லை ஐயா நிதிஷ்குமாரோட ஆள் வரணும். ஆக்சுவலி இதுதான் நடக்கணும், இந்த ரெண்டும் தான் வரணும். ஏன்னா இப்போ லாலு பிரசாத் கூட வந்து நமக்கு ஓகே பரவாயில்ல, இந்த பக்கம் ஏதோ சரி ரைட்டு, ஆள் கொஞ்சம் இதுவாக இல்லை, வாய்ஸ் சரியில்லை, இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வரணும், கொஞ்சம் டைம் ஆகும், எடுக்கலாம். கண்ணை மூடிட்டு சொல்லலாமே. ஏன்னா 2026 6 5 5 5ல் ஒரு தேர்தல், மறு தேர்தல் இப்போ வரப்போகுது. இந்த நேரத்தில் ஐயா nitish kumar, ஐயா மோடி, ஐயா சிராக் பஸ்வானி இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல மும்முனைப்பு, அதை இத்தனை பேரும் தனித்தனியாக நின்னாலே ஏகப்பட்ட ஓட்டுவாங்க. 3 பேரும் ஒன்றா நின்னா அப்பேற்பட்ட இடத்துல ஒரு சுயேட்சையை நின்று ஜெயிச்சிருக்காரு. நிதிஷ்குமாருக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆனால் அந்த சுயேட்சையை நின்று ஜெயிச்சது தானா ஜெயிக்கலை, இவங்க வேணும்னே ஜெயிக்க வச்சிருக்காங்க. நிதிஷுக்கு இப்போத்தான் வந்து சொடக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுக்கிறப்ப சொடக்கு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் காலை பிடிச்சி உடைப்பாங்க பட்டக்குன்னு அசந்த நேரத்தில். இப்போ உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒவ்வொரு வரலாக உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் பேர் சங்கர் சிங்கா. அவர் எங்கே இருந்தாலும் சிராக் பஸ்வான் இருக்கார் இல்லையா, அந்த லோக் ஜன அந்த கட்சி, அதுலேருந்து அதில் இருந்தவர் தான், லாஸ்ட் மாதம் வரையும் அதில் இருந்தவர் தான். திடீர்னு என்ன பண்ணிட்டாப்புல, ஏன்னா அந்த கட்சியிலேருந்து பிரிகிறேன், நான் தனியாக சுயேட்சையாக நிற்கிறேன். ஏன்னா இதே இந்த தொகுதி இருக்குல்ல, அந்த தொகுதியில் எம்பி தொகுதியை தனியாக வந்து ஒருத்தர் நின்னாப்புல சுயேட்சையாக நின்று ஜெயிச்சு போனார். பப்பு யாதவ்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் சுயேட்சையாக நின்று அவர் ஜெயிச்சுட்டாப்புல. அது வேற. அவரை நான் வந்து மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டு நான் இந்த இடத்துல தனியாக போட்டி போகிறேன். கண்டிப்பாக ஒரு சுயேட்சையை அவர் நிற்கலாம், டெபாசிட்டு கூட வாங்கலாம். ஆனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அன்லஸ் அன்டில் இவங்க எல்லாரும் அடியில் ஒர்க்கு பண்ணலன்னா. சிராக் பஸ்வானும் பாசகவும் சேர்ந்துக்கிட்டு நிதிஷ்குமாரை வெறும் எம்டி பாக்கெட்டாக, ஒன்றும் இல்லாத ஓட்ட பாக்கெட்டை ஆக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா இப்போ nitish kumar பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசுகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா விளங்கியிருக்கான். ஆள் கொஞ்சம் ஹை பிச்சில் போயிருந்திருப்பார். ஆனால் அந்த பதவி ஏற்று முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, நாம் ஒன்றும் பெருசு இல்லை, ஏன்னா சந்திரபாபு மாதிரி நாம் நம்ம ஸ்டேட்டில் ஸ்ட்ராங் இல்லை, நம்ம இவங்களை நம்பி தான் ஆட்சி நடத்த வேண்டியது இருக்குது. இன்ஃபேக்ட் nitish kumar சொல்லி தான் அவரோட எம்பி எல்லாம் மோடிக்கு சப்போர்ட் பண்ணதா நாம் நினச்சிட்டு இருந்தோம், நிதிஷுமே அப்படி நினச்சிட்டு இருந்தார். ஆனால் அங்கே சப்போர்ட் பண்ண சொன்னதே மோடி தான்.
அந்த அங்கிருந்து அந்த 12 பேரோ 13 பேரோ அவங்களோட ஆதரவு நிதிஷ்க்கு இல்லை, நேரடியாக ஐயா மோடிக்கு. இப்போ நிதிஷ் முதலமைச்சர் ஆகணும் மறுபடியும் அப்படின்னாலும் அதுக்கு பாசகவோட உதவி தேவைப்படும். நான் இல்லாமல் உன்னால ஸ்டேட்ல அந்த சேர்ல உட்கார முடியாது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக. இன்னும் சொல்ல போனோம்னா எல்லாத்துக்கும் நீ ரெடி ஆகிக்க, என்ன வேணாலும், அதாவது நான் சொல்கிறபடி நடந்த ஓடின வந்தியன்னா உனக்கு அந்த முதலமைச்சர் பதவி உண்டு. இல்லை நான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் இங்கிட்டு அங்கிட்டு சேட்டையை பண்ண ஆரம்பிச்சு நினச்ச அந்த நாற்காலியை அப்படியே பிடிச்சி உடச்சி தூக்கி உள்ளே போட்டுருவேன். அதுக்கப்புறம் நாற்காலிக்கு மட்டும் இல்லை, உனக்கும் கால் இருக்காது, அதாவது முதலமைச்சர் அப்படின்ற அந்த ஒரு கால் இருக்காது அப்படின்னு இப்போத்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களாம். சரிப்பா, இந்த ஒரு 13 இடத்துல 10 இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, ஒரு இடத்துல சுயேட்சை ஜெயிச்சிருச்சு. இதனால வந்து வெறும் ஏன்னா இடைத்தேர்தல் எம்எல்ஏ சீட்டு தானே, வேற எதுவும் இல்லையே. இந்த மனநிலைமை ஒவ்வொரு ஸ்டேட்லையும், மொத்தம் 7 ஸ்டேட்டில் நல்லா நினச்சிங்க, 7 ஸ்டேட்டில் மேலே பாதி பேர், பாதி ஸ்டேட்டில் வந்து அவங்க ஆள்றாங்க, பாதி ஸ்டேட்டில் இவங்க ஆள்றாங்க. ஒரு வேளை அவங்க வந்து இந்த நேரத்தில் எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு, அடிக்கடி சொல்லுவார்களே மக்கள் ஆதரவு இருக்குது, மக்கள் ஆதரவு, அந்த மக்கள் ஆதரவு இருந்திருந்தா முக்கியமான இடங்கள்ல இவங்க கோட்டை விட்டு உட்கார்ந்து, வெஸ்ட் பெங்கால்ல 4 இடைத்தேர்தல், 4 இடைத்தேர்தலில் 3 ஆல்ரெடி பாஜக வசம் இருந்தது. இப்போ அது பாஜக வசம் இல்லை. ஏன்னாப்பா மம்தா பானர்ஜி ஏதாவது செஞ்சிருக்கலாம். இதுக்கு முன்னாடி என்ன உங்கால முதலமைச்சராக இருந்தார், இதுக்கு முன்னாடி அங்கே இடத்த பிடிச்சிங்களா, அப்போ இப்போ ஏன் பிடிக்க முடியல? கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஒரிஜினாலிட்டி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் புரிய ஆரம்பிக்குது. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வரும், பிரச்சனையாக இருக்கும் மேபி. மத்திய பிரதேச இப்போ அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா தேர்தல் வரும். ஒவ்வொரு தேர்தலும் உள்ளே வர்றப்ப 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 அந்த ஸ்டேட்டோட ரிசல்ட்டு அடி வாங்கும். யார் முதலமைச்சராக உட்கார்ந்துருக்காங்களோ, எந்த கட்சி இந்தியா கூட்டணியாக இருந்தாலும் சரி, அது என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டணி ஆட்சியில் உட்கார்ந்துருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே உள்ள அந்த நம்பிக்கையும் அவங்க மேலே உள்ள அந்த கான்ஃபிடென்ட்டும் வளர்ந்துக்கிட்டே போகும். ஒருவேளை யாராவது ஜெயிக்கலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் இறங்கிரும் கீழே. மக்கள் மனசுல என்ன இருக்குன்றது அங்கங்கே பார்க்கும்போது தெரியும். நாம் சரியாக தான் முடிவு எடுத்திருக்கோம்னு அவன் நம்பணும், இல்லை நாம் எடுத்த முடிவு தப்புன்னு அவன் நம்பணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான். அது எந்த விதத்தில் பாதிக்கும், இந்த வெற்றி தோல்விகள் எப்படி பாதிக்கும்னா, அவன் எடுத்த முடிவு சரியா தப்பா, அந்த முடிவை மாற்றிக்கணுமா அப்படியே இருக்கணுமா, ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். பார்ப்போம் என்ன நடக்குது. கண்டிப்பாக இதே நிலைமை தொடர்ந்துச்சு அப்படின்னா எவனாலையும் ராகுல் மேலே ஏறி வர்றதை தடுக்க முடியாது.
இன்னைக்கு வேணா அவரை ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்காக வேணா எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா இப்போ ஒவ்வொன்றையும் ராகுல் இது வரைக்கும் ஒரு ஆளாகவே மதிக்காதவங்க ராகுலை பெரிய ஒரு ஆயுதம், அழிக்க வந்த ஆயுதமாக பார்க்குற அளவுக்கு ஆயிருச்சு. அதனால அவங்களால என்னென்ன ஜிம்மிக்ஸ் பண்ண முடியுமோ எல்லா ஜிம்மிக்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ ஜிம்மிக்ஸ் பண்ணாலும் ஒருவேளை மக்கள் இது அத்தனையும் இவங்க பண்ணுறது அத்தனையுமே வெறும் வாய் மட்டும்தான் வேலை பார்க்குது, மற்றபடி நம்ம வாழ்க்கையை உயர்த்ததுக்கு எதுவும் வேலை பார்க்கல அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா போதும், மொத்தமாக போட்டு மூடிடுவாங்க. எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு குழியை தோண்டி மேலே வச்சு குதிச்சு விளையாடுவாங்க. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டைம் எல்லாம் அதுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ தானே வந்து அந்த ரேஸில் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. பட் அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு அவங்களும் எல்லா பக்கமும் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ என்ன வேணாலும் சரி, எதை தாங்கக்கூடிய சக்தியும் பலமும் எங்களுக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்களும் ஓடுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.